நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ல தீபாவளி ஆஃபர் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தீபாவளிக்கு ஏழாயிரம் ரூபாயில இருந்து லேட்டக்ஸ் பெட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம blue star mattress customers customers இல்லைங்க, நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்க நம்ம கிட்ட பெட் என்கொயரி வரீங்க, பெட் வாங்கணும் இல்லைங்க, என்கொயரிக்கு வாங்க. நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த கிஃப்ட்ல உங்களுக்கு எது பிடிச்சோ தாராளமா அந்த கிஃப்ட்டை நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம்.
என்னண்ணா ஏகப்பட்ட கிஃப்ட் வச்சிருக்கீங்க, வந்தால் மட்டும் போதுமா?
ஆமா, தீபாவளி வரைக்கும் நீங்க வந்தா மட்டும் போதும், தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஸோ நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
உங்களுக்காக வச்சிருக்கேன்.
இந்த கிஃப்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சும்மா நம்ம இத்தனை வருஷம் நம்மளை பார்த்துட்டு இருந்த ஃபாலோவர்ஸுக்காக நீங்கள் ஒரு கைமாறு.
கண்டிப்பா கண்டிப்பா நான் வந்து ஆன்லைன் பிசினஸ் ஒரு மூணு வருஷம் பண்றேன். நான் இந்த அளவுக்கு வந்தது காரணமே வியூவர்ஸ் தான்.
ஆமாம்
அவங்க வாங்குறாங்க வாங்குறாங்க விட நீங்க நேர்ல வந்து எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. எனக்கு பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்க சப்போர்ட்னா தான் நம்ம இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கோம். எல்லாத்துக்குமே மாசம் மாசம் நான் கிவ்வே கொடுத்துட்டு இருக்கேன். இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபரா நீங்க நேர்ல வாங்க, இந்த கிஃப்ட் எல்லாமே தாராளமா பண்ணி கொடுத்துடலாம்.
இன்னொன்று அந்த ஏழாயிரம் ரூபாய்க்கு ஏதோ ஒன்று சொன்னீங்களே, அது என்ன, அதை காமிச்சிடலாமா?
அதுதான் அடுத்து காட்ட போறேன்.
பார்த்துடலாமா?
பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு லேட்டக்ஸ் பெட் இந்த மாதிரி ஒரு டூ இன்ச்சு திக்னஸ் வாங்கினீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய் வரும்.
ஆமாம்,
சரிங்களா? இந்த வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஏழாயிரம் ரூபாய்க்கு சும்மா அந்த பத்து பேர் இருபது பேர் ஆஃபர் அப்படிலாம் கிடையாது.
டாப்பர் வாங்கினா லேட்டக்ஸ் பில்லோட யாருமே தர மாட்டாங்க.
எத்தனை பேர் இருந்தாலும் கொடுப்பீங்களா?
அப்படியே இல்லை, எல்லாமே கொடுத்துடலாம். நான் அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வச்சிருக்கேன் லேட்டக்ஸ் தீபாவளி ஆஃபரா கொடுக்க போறோம்.
ஆமாண்ணா.
ஒரு லேட்டக்ஸ் பில்லோவும் கொடுக்குறேன்.
நான் இது ஏழாயிரம் ரூபாய்க்குங்கிறது பெரிய ட்விஸ்ட்ண்ணா. நீங்கள் அது கூட பில்லோ, இந்த பில்லோ ரெண்டாயிரம் ரூபா நீங்களே சேல் பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டா இல்லையா?
ஆனா ஆமா, நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சேல் பண்றோம்.
ஆ,
இந்த பில்லோ உங்களுக்கு கொடுத்துறோம். பிளஸ் டெலிவரியும் நான் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துறேன்.
டெலிவரி ஃப்ரீ உங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
அதை விட இன்னொரு ஆஃபர் வச்சிருக்கேன்.
என்னங்க?
ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ் எனக்கு பத்தல, ஒரு ஆறு இன்ச்சில் வேணும் அப்படின்னா இங்க பாருங்க, நாற்பது டென்சிட்டி ஃபோம் போட்டிருக்கேன்னா இதுக்கு மேல பாத்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டக்ஸ் போட்டிருக்கேன்.
ஆமாம்,
செவன் ஜோன் ஒரு இது ஒரு சேஞ்சஸ் இருக்காது.
ஓகே,
இதுக்கு மேல ஆமா நீங்க கேட்கற கலர்லயும் போட்டு கொடுத்துடலாம்.
செவன் zone, ஓகே.
சரி, ஃபோம்னா வந்து நீங்க அந்த ஒரு சப்போ ஃபோம் நினைச்சுக்காதீங்க. இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ஃபோம்ல எவ்வளவு டென்சிட்டி இருப்பாருங்க, நாற்பது டென்சிட்டி போட்டிருக்கு, தெரியுதுங்களா?
ஓ பிராண்டு நிக்க.
ஆமா, நம்ம நீல்கமலம் பிராண்ட் யூஸ் பண்றோம்.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி நாற்பது டென்சிட்டி ஃபோம் மட்டுமே உங்களுக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க, நூறு சதவீதம் சொல்லுவாங்க.
டெஃபினட்டா.
இந்த ஃபோம் போட்டு தாய்லாந்து லேட்டக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. சிங்கிள் காட்டு உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் பக்கமா கொடுக்குறாங்க. நான் இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்.
இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கா?
பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஆறு இன்ச்சு ஃபுல் அரிசி. இதோட ஃபினிஷிங் பாருங்க, இந்த மாதிரி வந்துருங்க.
ஏங்க
இந்த மாதிரி பெட் எங்காவது உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க, லேட்டக்ஸ் போட்டு கொடுப்பாங்களா?
பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாய்ப்பே இல்லைங்க. ஏங்க ஒரே நிமிஷம், இதுல என்ன ஏதாவது ஒரு ரூபா லாபம் இருக்கு உங்களுக்கு?
நம்ம தரலாங்க. லாபம் இருக்குது இல்லைங்க. நம்ம வந்து ப்ளூ ஸ்டார் மேட்டர்ஸ்ல நம்ம ஒரு ஆஃபர் தர்றோம் அப்படின்னா லைஃப்ல யாரும் மறக்க முடியாத இருக்கணும். இந்த பெட் வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி லேட்டக்ஸ் பில்லோ, மெத்த விரிப்பு, டெலிவரின்னு சொல்லிட்டு all over India free delivery, cash on டெலிவரியில பண்றாங்க. நீங்க ஒரு ரூபா தர வேண்டாம்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இது கொடுத்து இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ டெலிவரியோட இந்த பில்லோ, இது என்னதுன்னா மெத்த கவர்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா மெத்த கவர், எலாஸ்டிக் போட்டு உள்ள பில்லோ கவர் இருக்கு. டெலிவரியும் கொடுத்துறேன். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இந்த கிஃப்ட் எடுத்துட்டு போய்க்கலாம். தாராளமா நீங்க வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு.
ஸோ சீரியஸாக அந்த ஆஃபர்லாம் மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஏழாயிரம், இது பன்னெண்டாயிரம், இதுக்கு பில்லோ ஃப்ரீ, இதுக்கு பில்லோ ஃப்ரீ.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்த ஸ்ப்ரிங் பெட் குயின் சைஸ் பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபாயா?
பத்தாயிரம் ரூபாய்.
அப்படியே ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர்
அதே மாதிரி ஆஃபர் அப்படியே இருக்கு. ரெண்டு பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, டெலிவரி கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த பத்து இன்ச்சு ஸ்ப்ரிங் பெட் இருபதாயிரம் ரூபாய்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே. ஏங்க என்னங்க சொல்றீங்க?
அதே மாதிரி pillow beds bed all over India free delivery, cash on delivery, cash on delivery.
Free delivery fifty percentage offer கரெக்டுங்களா?
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆர்த்தோ லேட்டெக்ஸ் பெட் இருக்கு பாத்தீங்களா?
ஓ
ஆர்த்தோ லேட்டெக்ஸ் பெட் முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் போயிட்டு இருக்கு. குயின் சைஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி நாலஞ்சு ஆர்த்தோ சாஃப்ட் லேட்டெக்ஸ், ரெண்டு பில்லோ, மெத்த விரிப்பு.
பில்லோ மெத்த விரிப்பு.
முக்கியமா ஒண்ணு சொல்ல மாட்டேன், அந்த குல்ட்டு பெட் கேட்டு வாங்கிக்கோங்க. ஆயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற குல்ட்டு பெட் இதெல்லாம் சேர்ந்து குயின் சைஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஆமாம், குயின் சைஸ் இருபத்தஞ்சு
நேர்ல வந்து உங்க கண்ணு முன்னாடி அடிச்சு தரோம், நீங்க தாராளமா வாங்கி போகலாம்.
அடிச்சு வந்துடலாம்.
இல்லப்பா எனக்கு நாலஞ்சு லேட்டெக்ஸ் போட்டு கொடுங்க. நீங்க பாருங்க, நாலஞ்சு ஆர்த்தோ நாலஞ்சு லேட்டெக்ஸ் நான் ரெண்டு இன்ச்சு லேட்டெக்ஸ் சேர்த்தா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சேருமா?
இது என்னங்க நாலு இன்ச்சு? ஆமா.
அஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்தி கொடுங்க, முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ஏங்க இன்ச்சு கணக்கு என்ன, நீங்க சொன்ன பிரைஸ் கணக்கு என்னங்க? எனக்கு புரியல.
தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க.
தீபாவளி ஆஃபர்
பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிக்கலாம். அந்த ஆயிரம் ரூபாய் மதிப்பு இருக்க ஃபோம் பெட் வாங்கினாலும் உங்களுக்கு குல்ட் பெட் ஃப்ரீ ஃப்ரீ வாங்கிக்கலாம்.
ஃப்ரீ, கரெக்டுங்களா?
நீங்க ஃபுல்லாவே வச்சிருக்கேன், எல்லா மேட்ரஸும் வச்சிருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுல் லேட்டெக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஆறு இன்ச்சு ஃபுல் லேட்டெக்ஸ். இது பாத்தீங்கன்னா நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம்.
இதுதான் ஃபுல் பாரு அப்படியே.
ஆமா, ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்த இந்த six inch queen size mattress வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம்.
இன்னும் கிட்டத்தட்ட பாஞ்சாயிரம் விலை கம்மியா.
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ். இப்போ பில்லோல இந்த ரெண்டு வகையான பில்லோ இருக்கு.
ஆமா.
இந்த ரெண்டு பில்லோ வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல இதுல ரெண்டு பில்லோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு பில்லோ எடுத்துட்டு கிட்ஸ் வீட்டுல இருக்காங்களா அவங்களுக்கு ஒரு பில்லோ இருக்கு.
ஆமா, அது ஒன்று ஃப்ரீயா?
இல்ல பாப்பா குட்டி பில்லோவா இருக்கா, குட்டி பாப்பா இருக்கா, இந்த இந்த குட்டி பில்லோ எடுத்துக்கோங்க, இதுவும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் பெட் ஸ்ப்ரெட் இருக்கு உங்களுக்கு, பெட் ஸ்ப்ரெட் ஃப்ரீ. இந்த மாதிரி வாட்டர் ப்ரொடக்டரும் ஃப்ரீ. இல்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் பில்லோ சோஃபா யூஸ் பண்ற மாதிரி வேணுமா, அந்த ஸ்கொயர் பில்லோ எடுத்துக்கங்க.
நான்
இது கூடவே அந்த குல்ட்டு பெட்டும் சேர்த்து எடுத்துட்டு போங்க.
குல்ட்டு பெட்டு ஃப்ரீயாக கொடுத்துடலாங்கிறீங்க. எல்லாமே ஃப்ரீ, கரெக்டுங்களா?
எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு.
அப்படியே இந்த இந்த கிஃப்ட் இதுவும் கொடுப்பீங்களா?
ஆமா, நீங்க நேர்ல வரீங்க அப்படின்னா தாராளமா இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு நேர்லயே நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்.
ஓகே, நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் நம்ம ஸ்டாக் கூட எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாமா?
எல்லாமே பார்த்துடலாம்.
ஸோ இந்த தீபாவளிக்கு நம்ம COIMBATORE MALUMICHAMPATTI லொக்கேட் இருக்கிற BLUESTAR MATTRESS latest மேட்ரஸ்ல வெறும் ஏழாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாக ஏழாயிரம் தரீங்களா பிரதர்?
நிஜமாலுமே ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
என்னதுன்னு பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற லேட்டெக்ஸ் பார்த்துடலாம். ஆறுக்கு மூணு ரெண்டு இன்ச்சு டாப்பர் இந்த மாதிரி தாய்லாந்து லேட்டெக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆனா மார்க்கெட்ல வந்து ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வரும்.
அண்ணா இந்த மார்க்கெட் வேல்யூ எவ்வளோண்ணா இது உண்மையாவே? ஆனால் நீங்கள் எப்படி ஏழாயிரம் ரூபாய்க்கு தரீங்க?
ஆனா நம்ம கிட்ட பாருங்க, தீபாவளி ஆஃபர் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க.
ஒன்றும் இல்லை ரெண்டு என்ன உள்ள போயிட்டே இருக்கு பல்கா, நடக்கிற கூட இடம் இல்லாமல் வச்சிருக்காங்க.
உள்ள நடந்து போக முடியாத அளவுக்கு எடுத்து வச்சிருக்கோம். ஆமாங்க, இது ஃபுல்லாவே எடுத்து வச்சிருக்கோம். நம்மகிட்ட எல்லா வகையான லேட்டெக்ஸ் இருக்கு உங்களுக்கு.
எல்லாமே லேட்டெக்ஸ் தான், கரெக்டுங்களா?
ஆமா, ஃபுல்லா இங்க பாருங்க, இது எட்டு இன்ச்சு திக்னஸ் வரைக்கும் லேட்டெக்ஸ் வச்சிருக்கேன்.
சரி பாருங்க, எயிட் இன்ச் திக்னஸோட இருக்க மாதிரி லேட்டெக்ஸ் ஃபுல்லாக அப்படியே எல்லாமே, வேற எதுவுமே சென்டரில் போட தேவையில்ல.
நான் ஒரே பேரா எடுத்துக்கலாம், எங்கேயுமே கிடைக்காது. ஒரே பேரா எடுத்துக்கலாம். ஆமா, இங்க பாருங்க, இதுக்கும் ரேட் சொல்லிடுவோம். இந்த மாதிரி ஃபுல்லா எட்டு இன்ச்சு லேட்டெக்ஸ் போட்டு ஒரு குயின் சைஸ் மார்க்கெட்ல வாங்கினீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபா வரும்.
ஆமாம், அப்படியே பாதி விலை.
நான் உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். பாதி விலை மட்டும் இல்ல, ரெண்டு பில்லோ தரேன், ஒரு மெத்த விரிப்பு தரேன். கிட்ஸ் இருப்பாங்களா வீட்டுல, அவங்களுக்கு ஒரு லேட்டெக்ஸ் பில்லோ தரேன், வாட்டர் ப்ரொடெக்டர் தரேன், குல்ட் பெட் தரேன், டெலிவரி ஃப்ரீயா தரேன்.
ஆமாம், என்னங்க
இருபது வருஷம் வாரண்டி எடுத்துக்கோங்க, கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துக்குவோம்.
ஏங்க ஏங்க எத்தனை தந்தீங்கன்னா மக்கள் பார்க்குற ஆஃபரில் கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்க.
தீபாவளி ஆஃபர் நம்ம கம்பெனி எவ்வளவு பெருசோ அதே மாதிரி ஆஃபரும் பெருசா இருக்கும்.
ஆஃபரும் பெருசு, கரெக்டுங்களா?
உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருக்கு, தருவாங்களா தரமாட்டாங்களா, நிறைய பேர் என்னமோ சொல்லிட்டு போறாங்க. உங்க பெட்டு நீங்க கேட்கற மாதிரியே கேட்கற விலையில வேணா நீங்க நேர்ல வாங்க. நேர்ல வரவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் வச்சிருக்கேன்.
டெஃபரெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் அணுகிறது வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே பாருங்க, உண்மையாக நடக்கிற கூட இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ் தான் படிச்சிருக்காங்க. இப்போ இன்னொன்று ஸ்பெஷலாக புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க, அதையும் பார்த்துடலாம் வாங்க.
ஆமா ஆனா ஆமாண்ணா, நம்ம கஸ்டமருக்காக நம்ம வந்து தனியா வாங்கிட்டு இருந்தோம்.
என்னன்னா இது புது வரவா?
இப்போ நம்மளே இதை ரெடி பண்ணி கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு மிஷின் வாங்கியிருக்கோம். இதுலயே பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கலர் வேணுமோ, என்ன டிசைன் வேணுமோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா நீங்க பண்ணி நேர்லயே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிஷினை வந்து நீங்க நேர்ல பாக்குறது அபூர்வம். நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ல நீங்க நேரா வந்து இந்த கலர் இந்த டிசைன் சொன்னீங்கன்னா அதே கலர்ல நம்மளே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
யாருன்னா நீங்களா? என்னன்னா விடிய விடிய எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, யாரும் தூங்க மாட்டாங்களா?
ஆனா தீ தீபாவளி ஆஃபர் கொடுத்துருக்கோம்ல, அதனால பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா ஆர்டர் நிறைய இருக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்கு தானா?
ஆமா, எல்லா நேரம் ஒர்க்கு தான்.
சார் இங்கே என்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா எல்லா பெட்டுமே பண்றாங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோம் பெட் இருக்குது, ஸ்ப்ரிங் பெட் இருக்குது, ஆர்த்தோ பெட், coir bed, latex bed, Thailand latex தான் நம்மகிட்ட ஏகப்பட்டது இருக்கு.
ஆமாம், அதுக்குன்னு ஒரு குடானே வச்சிருந்தீங்க.
ஃபுல்லா லேட்டெக்ஸ் தான். இது ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நைட் அனுப்ப போறேன். இது எல்லாமே வந்து இன்னைக்கு நைட்டு.
ஓ, இதெல்லாமே நைட் ரெடியாக போகிற பெட் எல்லாம் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்கு.
ஆமா, திருச்சி திருச்சி, சென்னை, தஞ்சாவூர் அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டோர் டெலிவரி வீட்லயே கொண்டு போய் கொடுக்க போறேன்னா.
ஓகே, டோர் டெலிவரி. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே ஒரு செக்ஷன் போயிட்டு இருக்கு. இங்கே என்ன பண்ணுறாங்க?
ஆமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அசசரிஸ் கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட் வாங்குற எல்லாத்துக்கும் தீபாவளி ஆஃபரா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குல்ட் பெட் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, கூல்டு பெட் ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
ஆமா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்லையும் பெட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி செட் அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கரெக்டுங்களா?
ஃபிஃப்டி பர்சன்ட். ஆமா.
இது என்ன செக்ஷன்னா
ஆனால் இதான் வந்து ஸ்டிச்சிங் செக்ஷன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு வந்து என்ன கலர், என்ன சைஸ், உங்களுக்கு உள்ள என்ன மெட்டீரியல் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இப்படி தானே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு கஸ்டமர் வந்தால் லைவாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ஸ்டிச் பண்ணி தான் கொடுப்பீங்க இல்லைங்களா?
ஆ, தாராளமாக பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து முன்னாடி காலையிலேருந்து பார்த்துட்டு அவர் முன்னாடியே வந்து ஃபுல்லாக, ஆமாம், அதை வந்து ஃபுல்லாக, ஆமாம், எப்பவுமே பண்ணிடுவாங்கன்னா.
ஆமாம், ரிவ்யூ கூட கொடுத்துட்டு போனாரு உங்கள் பேஜில். அது உங்கள் ரெகுலர் இன்ஸ்டா பேஜில் அப்டேட் பண்ணிடுவீங்க அதெல்லாமே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா எப்படி பெட்டு தயாரிக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா இந்த கலர்லாம் பார்த்தீங்களா, இது உள்ள என்ன போடுறோம், ஃபைனலாக வந்து டாப்பில் என்ன போட்டு கொடுக்குறோம், என்ன கலர் போடுறோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்துக்கலாம்.
ஓ, மெட்டீரியல் என்னென்ன யூஸ் பண்ணுறோம் எல்லாமே லைவாக பார்த்துக்கலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தா பேஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்மகிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் ரெடியாக வச்சிருக்கோம்.
வரும் அதெல்லாம் வந்து அதுவும் நைட்டு கிட்டத்தட்ட பதினொன்னே முக்கால் பக்கம் ஆச்சு.
எல்லாம் தீபாவளி ஆஃபர் கொடுக்குறக்காக வச்சிருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்கோம்.
இந்த டைம்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இத்தனை பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் விஷயம்.
ஆனால் எல்லாத்துக்குமே ரெடியாக வச்சிருக்கோம்ண்ணா.
ரெடி வச்சிருப்பீங்க இல்லையா?
ஏன் இந்த தீபாவளி காட்டி இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்ல ரொம்ப டிமாண்டாக இருக்கங்காட்டி நம்ம ஃபுல்லாக எடுத்து கொடுக்கோம்.
ரெடி ஸ்டாக்கு.
நம்ம கூல்டிங் மிஷின் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கலர் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா கலரை வந்துட்டு நீங்கள் கண்ணாலையும் பார்த்துக்கலாம், டச் அண்ட் ஃபீல் பண்ணியும் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாண்டா கலர்லாம் கொண்டு வந்திருக்க பாருங்க. இதெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
என்னங்க இது?
இந்த மாதிரி வந்துட்டு பாண்டா பொம்மை போட்ட கலர் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, அதான் பேம்பூ.
ஆமாம், பேம்போலேயே வந்துட்டு பாண்டாவெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பேம்போல வந்து இந்த மாதிரி க்ரீம் கலர் கொண்டு இருக்கோம், கிரீன் கலர் இருக்கு, ப்ளூ கலர் இருக்கு, இந்த மாதிரி கிரே கலர் கொண்டு வந்திருக்கோம். பேம்போல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலர் தான் இருக்கும், அது மாதிரி கேட்டிருப்பாங்க, வேற கலர் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. நம்மகிட்ட எல்லா கலரும் அவைலபிளா இருக்கு, ஸ்டாக்கும் ரெடியாகவே இருக்கு.
பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங்கு.
இதில் பார்த்தீங்கன்னா பேம்போல வந்து இந்த மூங்கில் போட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இது பேம்புவை கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க, பேம்போ நான் என்னன்னு கேட்டாங்க, போட்டு ஒரு மரத்தை நட்டு விடுற மாதிரி நடத்தி விட்டாச்சு.
பேம்புன்னு பேம்புவே கொண்டு இதாயா பேம்புன்னு காமிச்சிட்டீங்களா?
அவ்வளோதான், போட்டு விட்டாச்சு. எல்லா சைஸ்லையும் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா உடனே உடனே உங்ககிட்ட வாங்கிட்டு போய்க்கலாம்.
வீடியோட ஃபைனலாக கொண்டு வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த தீபாவளிக்கு டெஃபினட்டாக நீங்கள் மெத்தாவை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சரியான ஜாக் பாட். ஏன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட் இருந்து ஆரம்பிச்சு எத்தனை கிஃப்ட், அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்தீங்கன்னா அப்படின்னாவே ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. மேலே ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, எடுத்து தெரிஞ்சுக்கலாம். மேலே இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு எக்ஸாக்டா தீபாவளி வரைக்கும்,
நான் தீபாவளி வரைக்கும் இருக்கு, தீபாவளி வரைக்கும் இருக்கு. நீங்க கொடுக்குற ஆதரவு தான் தீபாவளிக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணணுமா இல்ல இதோட நிறுத்தி இருக்கணும்?
இந்த மந்த் எண்ட் வரைக்கும் இருக்குமா அப்படின்னா அப்படிங்கிறதா இருக்குது கரெக்டுங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க. ஆ
ஆனால் டெஃபரெண்ட்டாக சொல்கிறேங்க, எவ்வளோ அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படிங்கிறது என்னங்கிறது கம்ப்ளீட்டாக வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் மேனுஃபேக்சரிங் வண்டி காமிச்சாங்க, புதுசாக ஒரு மிஷின் வேறு போட்டிருக்காரு. நீங்கள் டெஃபரெண்ட்டாக வர எல்லாத்துக்குமே வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்க போதுங்க. மேடம் இதெல்லாமே வாரண்டி எப்படி பேசிஸ் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா?
அண்ணா எல்லாமே வாரண்டி தான். இப்போ இதுதான் இருக்கிறதே நம்ம லோ குவாலிட்டி பெட்டு, சரிங்களா?
லோ குவாலிட்டி சொன்னீங்க. ஆமாம், மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறீங்க.
இதுதான் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கு அந்த பெட்டு.
ஆமாம்,
ஆமாம், நீங்க வெளியே கேட்டு பாருங்க, கண்டிப்பா வந்து ஒரு ஆறாயிரம் ரூபா வரும். இந்த மாதிரி இந்த திக்னஸ்ல சொல்றேன், இவ்வளவு திக்னஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பெட்டு ஆறாயிரம் ரூபாய் கண்டிப்பா வரும்.
சும்மா எவ்வளோ பெரிய திக்னஸ் பாருங்க. சும்மா சொல்லிங்க, நீங்கள் இதில் ஏறினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபோம், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஃபோம் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, ஃபுல்லாவே ஃபோம் தான். நான் உங்களுக்கு எவ்வளவு டென்சிட்டிங்கிற வரைக்குமே நான் உங்களுக்கு தொட்டு இந்த சீலோட காமிச்சிட்டேன்.
டெஃபினட்டாக அந்த இது அதாவது பிராண்டு என்ன பிராண்ட்னா நீல்கமல் பிராண்ட் அப்படிங்கிற பிராண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம், நீல்கமல் பிராண்டு.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டான விஷயம் பண்ணுறாங்க. அப்போ வாரண்டி எப்படி லேட்டெக்ஸ்க்குலாம் போகும்போது இது என்ன வாரண்டி?
இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான்.
ரீப்ளேஸ்மெண்ட்டு
எல்லாமே ஃபுல் லேட்டெக்ஸ் எடுக்கிறீங்களா, இருபத்தஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தாராளமாக எடுத்துக்கலாம் நீங்க.
இருபத்தஞ்சு வருஷமா டெஃபினட்டாக.
ஏன்னா லேட்டெக்ஸ் வந்து எதுவுமே ஆகாது. நீங்க ஃபுல்லாக பார்த்தீங்களா, அவங்களா வீடியோவில் பார்க்குறாங்க, நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு.
ஏங்க உண்மையாகவே அதாவது ஒரு பொருளுக்கு இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டியே கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ அது எவ்வளோ வருஷம் நிலச்சி நிற்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நின்று பேசுங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்துருக்கோம். டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. ஒவ்வொரு பெட்டு சொல்லும் போதும் சொல்லிட்டாங்க.
ஆமா, இந்த ஆஃபரோட இது தீபாவளியோட நிறுத்திடுவாங்க, அவ்வளோ பிரச்சனை இல்லை. தீபாவளியோட நிறுத்தினாலும் அடுத்த பத்து நாள்ல அடுத்த ஆஃபரோட உங்களை கூப்பிடுவேன் கண்டிப்பா போட்டுடலாம்.
டெஃபினட்டாக அதுதான் விஷயம். ஏன்னா இந்த நியூ இயர் வரப்போகுது, கிறிஸ்மஸ் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது, எல்லாம்.
ஏன்னா அடுத்து வந்து நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது.
அதாவது ப்ளூ ஸ்டார்ஸை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றறுபத்தி நாள் ஆஃபர் தாங்க. அதுதான் ஸ்பெஷலான விஷயம் கூட. டெஃபினட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாம் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்களுக்கு டீடைல்ஸ் நம்பர்லேருந்து எல்லாமே நான் ஸ்க்ரோலிங்கில் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Jain. Tata.